சங்கீதம் எண்பத்தி நாலாவது அதிகாரம் கித்தித் என்னும் வாசிக்க கோராக்கின் புத்தரில் உள்ள ராகத்தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம் சேனைகளின் கத்தாவே உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள் என் ஆத்மா கத்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தாகமுமாய் இருக்கிறது என் இருதயமும் என் மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கெம்பீர சத்தம் இடுகிறது என் ராஜாவும் என் தேவனும் ஆகிய சேனிகளின் கத்தாவே உடைய பீடத் தண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சிகளை வைக்கும் கூடும் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்துக் கொண்டிருப்பார்கள் உம்மில் பலன் கொள்கிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள் அழுகையின் பள்ளத்தாக்கி உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்கிறார்கள் மழையும் குளங்களை நிரப்பும் அவர்கள் பலத்தின் மேல் பலனடைந்து சீயோ நிலை தேவ சன்னதியில் வந்து காணப்படுவார்கள் சேனைகளின் தேவனாகிய கத்தாவே என் விண்ணப்பத்தை கேளும் யாக்கோபின் தேவனே செவிகொடும் எங்கள் கேடகமாகிய தேவனே கண்ணோக்கமாயிரும் நீர் அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை பாரும் ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது ஆகாமிய கூடாரங்களில் வாசமாயிருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன் தேவனாகிய கத்தர் சூரியனும் கேடவுமானவர் கத்தர் மகிமையும் அருளுவார் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதார் கத்தாவை கத்தாவையும் நம்பியிருக்கிற மனுஷன் பாக்கியவான்